அப்ப இன்றைக்கு எல்லா ஜனமும் கோயிலுக்கு வலிக்கிட்டு வலிக்கிட்டு போகுது. இவ்வளவு கொடியேறின நாள்ல இருந்து கேட்டு கொண்டிருக்கிறேன். இவ்வளவு ஒரு நாளும் வாராள் இல்லை. இன்றைக்கு எப்படி என்றாலும் போறோம். மூப்புல சனம் போதடாப்பா. அடியே தங்கம், தங்கம், இங்க வா, இங்க வா.
ஓ ஓ என்ன இங்க வாரன் அரிசி கழுவி கொண்டு நிக்கிறேன் வாரன்.
அதிசயெல்லாம் பேருந்து கதவெல்லாம் இங்க வா. முதல்ல எப்ப வரியா?
என்ன பணி என்ன?
ஜே எல்லாரும் கோயிலுக்கு போய் நாம் ஏன் அங்க பாக்குறேன்.
ஓ போயினும் அந்த ஆரத்தை போயினும்.
அதுதான் போயினோம். அதைத்தான் நானும் பார்த்துட்டு வந்தேன்.
ஓ கூட்டி வந்து
என்ன சொல்லப்பா, முன்ன கொடியேறின நாள்ல இருந்து கேட்டுக்கொண்டு இருக்கிறேன். இன்றைக்கு போவோம் ரெண்டு பேரும் ரெண்டு பேரும் போவோம்.
ஓ என்ன வேண்டி தருவேன் என்ன வேண்டி தருவேன்?
சரி, ஆ எல்லாம் வாங்கி தரலாம், எல்லாம் வாங்கி தரத்தான கூட்டின்னு போறோம் நாங்க. சரியோ? அந்த அந்த சிவப்பு கலர் சாரியா கட்டு.
ஆ தம்பி
சரியோ? சிவப்பு இல்ல, வயலட் கலர். அவனை கொண்டு கொக்கா விட்டவனே விட்டுட்டு வா. சரியோ?
அவனும் பாவம் தானேப்பா.
ஐயோ, அவன் வந்தா நான் பெற மாட்டேன். போன முறை திருவிழா ஞாபகம் இருக்குதானே, எப்படி வந்தவன்?
அது அப்ப அவன் சின்ன பிள்ளையா இருந்தவன, அது அறியாத வயசு.
என்ன சின்ன பிள்ளை, இப்போ அதே சின்ன பிள்ளை. இங்க அவனை கொண்டு போனா அவன் பேருந்து எங்களை அங்க மானம் கடத்தி போடுவான். எனக்கென்று ஒரு மரியாதை இருக்குது.
நீர்தானப்பா அப்பா ஞாபகம் வைக்கிறேன்.
அதே அதை அடிக்கடி ஞாபகப்படுத்துறேன். நான் அப்பவே மறந்து மறந்து ரமாச்சுக்கு நீ சும்மா இல்ல அது அது கதேசு என்ன என்ன உன் வேலைக்காக அங்க அங்க ஆஹ் உடனே வேலையை பிடிச்சு கொண்டு எட்டி பார்த்து நிக்கிறேன்.
மற மறந்துட்டு எங்க நான் கதிரேசு வாழ்த்து விடும் விடும் விடுமாப்பா விடும்.
ஆஹ் சொல்லி போட நான் மாசம் கேட்டு கேட்க அவர் வந்து விடுப்பு பாக்குறேன். ஜி அடியே அவனும் ஞானம் போன முறை அந்த கடை கீடை எல்லாம் ஏறி திரிஞ்சு துவக்கு கிவக்கு எல்லாம் எடுத்தவன்.
தம்பி என் கூப்பிடு. அது அறியாத வயசப்பா.
சரியோ?
உங்களோட கோபத்தை கொஞ்சம் ஓ
வேட்டி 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 எல்லாம் கலட்டி எறிஞ்சு எப்படி வந்தவன் தெரியும்? அம்முனமா வந்தவன். இந்த முறையும் அதே மாதிரி தான் செய்வான்.
நான் உள்ளத காய்ச்சிட்டே போட்டு
நீ காய்ச்சிட்ட போட்டான பம்பச கட்டினான, அவனை வேண்டாம், அவனை விட்டுட்டு வா. சரியோ? ஜே நீ போய் நல்ல லுக்கா வலிக்கிட்டு கொண்டு வா.
அழுவானப்பா.
அவன் அழுதாலும் பிரச்சனை இல்ல, குப்பரா நின்றாலும் பிரச்சனை இல்ல, நீ நைஸா கூட்டி கொண்டு வா.
ம் வந்துட்டு
வந்து
நான் கோயிலுக்கு
செல்ல
வந்து வந்து
வருவேன். கோயிலுக்கு போறீங்க என்ன?
எங்க போறீங்க?
யார் போற?
இல்ல போய் காய்ச்சல் நீங்க ஆமா நான் பார்த்தேன்.
சரி, நாங்க கோயிலுக்கு போயில.
அப்ப கூட்டி
இல்ல நீங்க காய்ச்சல் இல்ல
நாங்க சொன்னாங்க அம்மாவுக்கு காய்ச்சல் காய்ச்சல் அடிக்குது, அம்மா போய் ஒரு ஊச்சி ஒன்று போட்டுட்டு அப்பா கூட்டிட்டு வர போறோம்.
அப்ப நான் ரொம்ப நூத்தி போறேன்.
அவ்வளவுதான். ஊச்சி பிள்ளைக்கு போய் அப்பா போட்டோம்.
பரவாயில்ல.
சீ ஊச்சி போட்டா மருந்து
இல்ல நான் பாருங்க.
நீரே சமாளி
குடிக்கணும், மருந்து.
ஓ மருந்து குடிக்க வாங்க கொண்டு வாங்க.
அப்ப மருந்து எடுத்துருவோம், மருந்தை பறக்கி விடுவோம்.
நீரே சமாளி வளர்ந்துட்டான்,
என்ன மரமே மருந்து குடிக்க
அவன் வேண்டாம் நான் வெளியில
வெடி வளர்ந்துட்டுது.
எது
நான் வளர்ந்துட்டேன்.
ஏன் அப்பா விட வளர்ந்த நீங்கள் சின்ன நல்ல இருக்கணும்.
நீ கண்ணூர் வைக்காத இவன் செல்லத்தை.
ஆஹ் நீ நீ இந்த நீ இந்த செல்லத்தை கொடுத்து அவனை நாசமாக்கி விடு.
நடிக்கிறதுக்கு ஆக்கள் இல்லையா?
மற்ற பிள்ளைகளை மேலே அவனு செல்லத்தை. இங்க நாங்க கோயிலுக்கு போயல, அம்மாவுக்கு ஊச்சி போடணும் பின்னுக்கு, பின்னுக்கு இல்ல கையில, கையில ஊச்சிய போட்டுட்டு உடனே கூட்டினோம். அம்மாவுக்கு சரியான காய்ச்சல் நடுங்குது அம்மாவுக்கு. நீங்க போய் பெரியம்மா விட்ட சரியோ பிள்ளைக்கு போயிருக்க சொக்கா வாங்கி தரேன் சரியோ, அதையும் சாப்பிட்டு கொண்டு பெரியம்மா விட்ட விளையாடுங்கோ, அங்க மச்சாலோட விளையாடுங்க. என்ன
ஆனா நீங்க எனக்கு ஐஸ்கிரீம் வாங்கி தரணும் கோயில்ல.
கோயில போயில நாங்க என்ன செய்கிறது?
நான் வருவேன்.
நீர் தானப்பா அப்பா கதையும்.
நான் தான் அப்பா.
நீ அம்மா கூட்டிக்கணும்.
இங்க நான் சொல்லி போட்டேன்
அம்மா
ஓ
சரியோ, கூட்டி கொண்டு வா. அங்க வந்து என்ன மானம் கெடுத்தினானோ அடிச்சே சாப்பிடுவானா சரியோ.
ம்
அது வேணும் இது வேணும்னு என்னோட காசு இல்ல கையில சொல்லி போட்டேன். உனக்கும் படுத்தா
அப்பயே நான் வருவான் காசு இல்ல எனக்கு இருக்கு பிள்ளைக்கு இல்லையோ.
நீயும் நானும் வந்து அம்மாக்கு இங்கதான் ஊச்சி.
அம்மாக்கு மட்டும் ஊசி போடுறேன்.
சரி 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 நீங்க நீங்க
அம்மாக்கு மட்டும் ஊசி
வாங்க வா
சரி வாங்க வாங்க, வலிக்கிட்டு வருவோம் வலிக்கிட்டு வருவோம் வாங்க.
வாங்க.
சரி வாங்க.
இன்றைக்கு கோயிலுக்கு போய் ஐஸ்கிரீம் குடிக்கலாம், டொய் வாங்கலாம்.
தம்பி இங்க வாடா, இங்க வா. ஓ எல்லாம் பண்ணலாம். அங்க போய் கத்தக்கூடாது சரியோ, குழப்படி செய்யக்கூடாது.
என்ன டொய்? எனக்கு கத்த மாட்டேன், நான் கத்த மாட்டேன்.
ஓ கத்து வாணிப்பேன். ஓ ஓ கத்தக்கூடாது சரியா? என்ன வேணும் பிள்ளைக்கு?
எனக்கு helicopter, train,
ம்
ம்
auto, ice cream, bulldozer, J C B,
ம் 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 பொட்டு வைக்கணும். ஓ ஓ விழுந்துட்டு அப்பா பொட்டு பொட்டு தேவையில்லை உனக்கு.
ஐ
பொட்டு விழுந்துட்டு.
ஐஸ்கிரீம்,
ம் வேற கண்ணு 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 மூடு கண்ணு மூடு.
வேற மரவள்ளி பொதியல், கரஞ்சுண்டல், வேற
ம் ஆ ஆ ஆ எல்லாம் எல்லாம் வேண்டலாம். ஆனா அப்பா வேண்டி தர மட்டும்தான் வீட்டை கொண்டு வரலாமா?
உனக்கு வேணும்.
சரியா? அழக்கூடாது, அழாதே போலாதே போ, அழாத அழாத.
ட்ரெயின் வேணும். அப்படிதான் போகணும்.
சரி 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 சரி.
ட்ரெயின் வாங்கி
அப்ப அப்பா விட்டுட்டு போயிடுவார்.
விட்டுட்டு போய்
எல்லாம் வாங்கி தருவீங்களா?
அப்பா வேண்டி தரது மட்டும் வேண்டி கொண்டு வரணும் சரியா? கத்தக்கூடாது சரியா? சொல்லுமல்ல. ம் சரியா இருக்கடே இப்ப.
என்ன எனக்கு
அழாதே போ, அழாத அழாத. அப்பா வந்து விட்டுட்டு போயிடுவார். அப்பா வேண்டி தருவார். வா போமன்னு சொல்லணும், அது மட்டும்தான் பண்ணணும். ம் அப்பா வழக்கு.
ஆ. சரி சரி வலிக்கிறேன், நீ வலிக்கிற, நான் வலிக்கிறேன்.
ஓ
இவாக்கு மட்டும் ஊசி எல்லாம் போடுவாரு, எனக்கு மட்டும்
கும்பிடுங்க கும்பிடுங்க, கோயில கும்பிடுங்க. மேல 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 அரோ அரோகரா சொல்லி கும்பிடுங்க.
ஐயோ
கும்பிடப்பு கும்பிடப்பு.
அரோகரா அரோகரா முருகனுக்கு அரோகரா.
அப்பாக்கு நல்ல புத்தி கொடுக்கணும்.
ஐயோ
ஆ முருகனுக்கு அரோகரா.
ஐக்கியமான
அக்கிரிமா கோயிலுக்கு வந்து இன்னும் கும்பிடவே இல்லை, அதுக்கு அக்கிரி உங்களை பாப்பளிக்கும் வெளுத்து போடுவேன் ராஸ்கல் சொல்லி போடு.
ஆக்கள் ஆக்கள் ஆக்கள்
அலாரா அலா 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 அடிப்பேன்
ஏன் அப்போ அழகுற?
சொல்லியல சொல்லியல கூட்டினு வந்தான்.
ஓ ஓ அழாதே அப்போ அழாத
அலா அலா கும்பிடு கும்பிடு. ஆ அங்க பாரு, சுவாமி வெளியில வரட்டும். சரி சுவாமி வெளியில வந்து போகட்டும். சுத்தி ஒன்று வந்த அப்புறம் சேர்ந்து வாங்கி தரேன் ஐஸ்கிரீமா. சரி அது மட்டும் நல்ல பிள்ளை மேல நிக்கணுமா?
Pink colour ice cream.
ஆ ஏன் வெள்ளை குடிக்க மாட்டியோ?
பிள்ளை பேசாதே. எனக்கும்
செல்லம் கொடுத்து வச்சுக்க.
எனக்கும் பின் விருப்பம் இல்லை.
என்னடி சாரி, நீ சாரியும் பிங்கெல்லாம் கட்டியணும்னு நினைக்கிற. அதான் நான் உங்களை பார்த்துட்டு பிங்கு பிங்கன்றான். ஆ சரி ஹட்டோகரா.
கும்பிடுங்க,
ஆ ம்
கடைக்கு போ. கும்பிடுங்க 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 முருகா.
ஒரு கும்பிடுங்க.
மண்
மண்ணண்டே என்ன இந்த சிலையில போடும்.
விளையாடுவோம்.
ஏன் இப்படி அவரோட
மண்
என்னடி என்னடி ஒரு பக்கத்தால அவ கேட்கிற, ஒரு பக்கத்தா நீ கேட்கிற.
மண் விளையாடுவோம்.
மண்ண ஏ தாடி மிஞ்சல போய் மண்ண பைய அச்சு விடணும்.
பேச பேச இங்க அந்த முருகன் காலத்துல இருக்கிற சங்கிலியை பாருங்க.
பேச. ஆ நீங்க நீங்க அதான் பொம்பளையா தான் வந்தா முருகன் என்ன போட்டிருக்கார், அம்மன் என்ன போட்டிருக்கார், பிள்ளையார் என்ன போட்டிருக்கிறார். அப்ப முருகன் ஆண்டியாவும் வந்தவர், அதையும் பார்த்த நீங்களே.
ஆக்கள் பாக்கினா பேச வேணாம். அங்க பாருங்க பவுடர்கள் அழியுது.
ஆ
இல்ல பூ இல்ல இல்ல சரி அப்ப சரி சரி இப்ப கடைக்கு போ கடைக்கு போ வாங்க.
ஆனா சொல்லி போட்டேன் கடைக்கு கூட்டிக்கணும்
மண்ண மாதிரி பேட்டி வேணும்.
வேட்டியோ பின்ன எந்த அவுட்டு தரம் காட்டு.
அந்த பிங்க் கலர் பேட்டி,
பிங்கல் என்னடி பிங்கில் உனக்கு என்ன செஞ்சு விட்டுக்கிறாங்க?
இதாரு வேண்டி தந்த எனக்கு என்ன கலர்?
நான் தான் பிங்கு.
ஆ என்ன எல்லாருக்கும் பிங்க் விருப்பம் தானே?
ஆஹ் நீ அப்படி வார.
அப்படி
அந்த மாதிரி பேட்டி பேண்டி தான் நம்ம கடையில இருக்கு.
சத்தம் போடாடா சத்தம் போடா, அங்க ஆக்கள் எனக்குன்னு
போற வழியில
வாங்கித்தான் வாங்கித்தான் உனக்கு தாண்டி உனக்கு தான். நான் இனிமேலும் வாழ்க்கையில கோயிலுக்கு வர மாட்டேனா சொல்லி போட்டேன்.
வெளியில போய் விக்கினா பிங்க் பேட்டி.
சரி சரி வேண்டி தருவேன் சத்தம் போடாத. இது யாரு?
சொல்றா அப்ப போவோம், சரி கடைக்கு போவோம்.
இது யாரு?
ஆனா நான் வாங்கி தர மட்டும் வலிகோல் பயந்து எனக்கு கேட்டியா அடிப்பேனா சொல்லி போட அங்க வச்சு கொள்ளுப்பேனா.
ஓ ஓமன
ஏன் சாமி வேல் வேல்ல வாரார்,
சாமி முருகன், முருகன் வேல், முருகனுக்கு வேல் தான் இது.
மற்ற முருகனையும் வர இல்ல.
எந்த முருகன்?
நாள் மாதிரி
ஆள்மாரி முருகன். அவர் இதுக்கு தான் வருவார், தேருக்கு வருவார்.
ஏன் தேருக்கு மட்டும் வருவார்?
ஆறு ஐயோ இவன் என்னடி இவன் எனக்கே மண்டே. அது அது என்ன, அதுக்கு என்ன அர்த்தம்?
நான் பதில் சொல்லிடாது, நீரே சொல்லிக்கொள்ளு.
ஏன் ரெண்டு பேர் வரினம் முருகனை
பாத்தியோ
சொல்லு.
பக்கத்துல?
பாத்தியோ இப்பவே கேட்டுட்டான் பாத்தியோ.
அப் அப்பாக்கும் வேணுமா? அப்படி
அது அது அங்கால இருக்கிறது மனுஷி, இஞ்சால இருக்கிறது மனுஷி.
உம் உங்களுக்கு ஒன்று
அது நான் ரெண்டு கேட்கிறேன், மாட்டேன்றதா இல்ல.
தம்பி வேணாமடா
சரி அப்பாவுக்கு அப்பா அப்பா என்ன மாதிரி அம்மா வேணுமோ வேணாமோ?
வேண்டாமா,
ஆஹ் அப்ப அதுக்கு மட்டும் இருக்குது.
இங்க ஒன்றுக்கே நான் பட்ட
அது
ஆஹ் ம் சரி அதை விடுங்கோ.
பாடு.
சரி இப்போ நாங்கள் போவோமா கடைக்கு போவோமா?
அப்ப மெல்ல சாரி
வா.
மண் மண்
இந்த சாரி நடக்க கொஞ்சம் கஷ்டம். சினுங்காதேடா சினுங்காது.
மண் வேற
அழுவாங்க. சரி சரி அப்படி பிள்ளை மலாவே வா வா முன்னுக்கு வா. சரி சரி
ஏன் பின்னுக்கு பாட்டு பாடினோம்?
எங்க அது தேவாரம் முன்னுக்கு சுவாமி போயிருக்க பின்னுக்கு தேவாரம் பாடிக்கொண்டு வரணும்.
பின்னுக்கு சாமி தூக்கி காட்டும் அவை
ஆக சோத்து மாடு மாதிரி வளர்ந்துருக்கோம்.
அப்ப பேச அப்படியே அழுவான். அப்ப அவன் சினுங்குவான்.
கொஞ்சம் என்ன நீ அதெல்லாம் புரிஞ்சு கிரிச்சி எல்லாம் நிறைச்செல்லாம் கொடுப்ப, அதெல்லாம் திட்டு என்ன தூக்குறது? தூக்கி வச்சிருப்பீங்க நீ எப்ப தூக்கி காட்டுவா?
எனக்கு பெத்தது நீர் தானே தூக்குமன்.
உதுக்கு தானே நான்
தூக்கம் நீர் தூக்கமா அவன் தூக்குவான்.
இந்த
தூக்கம்
இந்த நாயை தூக்கு நான் சொன்னேன் தானே, தூக்கிறான்னு நான் சொன்னேன் தானே.
அழ இங்க சும்மா ஆட்கள் பார்க்கணும் அப்பா.
உங்கள் ஆக்கள் என்ன மானம் கெடுக்கிறதுல வந்த சிக் அதாடி சொன்னா நான் இந்த தனியை வருவோம் வருவோம்.
அங்கால தெற்கு வீதி பக்கம் கவனம் கவனம் கவனம். அரே இடுப்ப முடிஞ்சு விட்டுறாத, இடுப்ப முடிஞ்சு விட்டுறாத.
ஐயோ
முடிச்சுட்டான் போல கிடக்கு. ஒன்றுதான் தம்பி தங்கச்சி எல்லாம் எதிர்பார்க்காத.
குரங்கு திண்டு போட்டு திண்டி மாடு கொள்ளு. ஐயோ ஞானி, ஐயோ
சரி சரி வாங்க வாங்கப்பா வாங்கப்பா.
அப்பா அந்த மாதிரி தங்கச்சி பேன்
உதுக்குதான் பெறமாட்டேன்னு சொன்னான். ஆ தங்கச்சி நீ நேரிய முடிச்சு போட்ட நீ கொம்பா. ஐயோ
பரவாயில்ல, நான் ஏற்பாடு செய்வேன் தானே.
நீ செய்வியே.
வாங்க தம்பி, பார்த்து வாடாப்பா.
சரிவா
அந்த அக்காவை அடிச்சு போடாது அப்பா. அந்த அஞ்சூறு ரூபாய்க்கு மூன்று தோடு,
அம்மா
என்ன
அஞ்சூறு ரூபாய்க்கு மூன்று தோடு.
உனக்கு தோடு என்ன?
அப்பா
டேய் டேய் சத்தப்படா சத்தப்படா சத்தப்படா. நேரி நேரி இப்பதான் எனக்கு நேரி உடம்பு நிக்கிறேன் வாங்க போல. என்ன என்ன ஆ சரி இந்தா
ராட்டிசம்மா ராட்டிசம் அந்த தந்தன்
அப்பா
உனக்கு இந்தா இந்த கிளிக்கியா இதை ஒன்று தான் வாங்கி கொடுப்பேன். நான் இதுக்கு மேல கேட்க கூடாதா?
அந்த
அவன் விட்டா சரி, எனக்கு தெரியும்.
விளங்கல என்ன எடுக்காத எடுக்காதீடா எடுக்காதீடா.
தண்ணி தூங்கும்
தம்பி பேசுவாங்க, தம்பி பேசு வாங்க. ஐயோ தம்பி வை தம்பி, தம்பி பேசு வாங்க. வை வை.
தண்ணி முடிஞ்சு போச்சு,
பாத்திய குரங்கு குரங்குன்ற குணத்தை காட்டிட்டு பாத்திய
நீ
முடிஞ்சு போச்சு தண்ணி.
எனக்கு தெரியும் இந்த குரங்குன்ற குணத்தை காட்டு.
உங்கள ஆட்கள் முழுக்க அப்படித்தான்.
என்ன
அடிக்க போற அடிக்க
அடிப்பண்டா அவன மானம் கெடுத்தா மானம் கெடுத்தா ஆக்கள் பார்த்து கொண்டு பேசாம வா பேசாம வா.
சத்தம் சத்தம் பேசாதீங்க பேசாத பேசாதீங்கப்பா.
இதை அப்படி இதை அப்படி
அங்கிள் இவன் வாங்கி தரார் இல்லையா?
ஐயோ
தெரிஞ்ச வழியில நிக்கிறாங்களே என்னோட
அது சரியப்பா,
வாங்கி தான் வாங்கி தான்
அவன் சரி.
இல்ல நான் வாங்கி கொடுக்குறேன். பாத்திய பாத்திய மானம் கெடுத்து போட்டான் பாத்திய.
அங்கால போவோமா?
ரெண்டையும் முன்ன மேல மொட்டாக்க போட வச்சுட்டான் பாத்திய பாத்திய பாத்திய.
அங்கால வாங்க, அங்கால போவோமா?
ஓஹோ
சரி சரி தம்பி தம்பி தம்பி, ஐயோ காசை கொடுங்க.
போட்டா எடுத்து போட்டான்.
ஆமா தவையப்பு.
இதுதான் கடைசியா.
ஐயோ அடித்தாடுறாப்பா.
இதுக்கு மேல வேற என்ன மடுப்பாரா இருந்தா
ஓ எனக்கு ஒரு அந்த தோடொன்னு வேண்டிட்டாங்க.
இந்த இதான் கொள்கை கொண்டு
இதுதான் இப்ப கொழுவாத கூட நான்
ம் நீ இப்ப இப்ப நீ என்னோட கொள்கை தான் இப்ப வந்து நிக்கிற.
இங்கால வாப்பு
சரி சரி வா போ போ போ. இனி என்ன கேட்டு என்ன வாங்கு.
அப்பா உடன்
அங்க வேற பாத்திய ஆயிரத்தி அஞ்சூறு ரூபாய்க்கு வாங்கி கொடுத்த தண்ணி துவாக்கு இங்க உடைஞ்சு போச்சு உடைஞ்சு போச்சு.
நூறு ரூபா.
உதுக்குதான்
அடிக்காதீங்க அடிக்காதீங்க, நீங்க அடிக்காதீங்க அடிக்காதீங்க.
சரி இங்க பாரு இங்க பாரு இங்க உடைஞ்சு போச்சு.
அடிக்க அழாதே அழாதே அப்பு அழாதே அப்பு அழாதே அப்பு.
இப்பதான் வாங்கி கொடுத்துறேன். எனக்கு தெரியும் இந்த நாய்க்கு இந்த குரங்குண்ட கையில பூமாலை கொடுத்த மாதிரி தான் இந்த என்ன ஆஹ் ஏன்னா நீ உனக்கு என்ன உற வச்ச நான்
ஆனா விடுங்க முதல். இப்படி உங்களோட அம்மா என்ன உங்கள்ட்ட வேற இந்த இது ஒண்ணுதான்.
அதுதான் அதுதான் எனக்கு உங்களை நீ என்ன
என்ன பூ?
அம்மா
ஓ ஓ ஆட்களப்பா
அம்மா நீ கடையில கட்டி வெளுப்பேன். எப்படி இந்த இதுதான் கடைசி.
அந்த
இது நீ நீங்க ஒட்டினான விட்டான கொலத்தை வேணும்.
சிவப்பு கார்
என்ன காரோ வெளுப்பன் கார்ல தொட்டினா இருப்பேன். நாங்கள் பாக்காம அண்ணா பாக்காம
எடு, நீ போய் எடு தம்பி, நீ போய் எடு, நீ போய் எடு.
எடு. காசை கொடுங்க.
அஞ்சூறு அஞ்சூறு தொட்டாச்சு, தொட்டா வாங்கதான் போகணும் ராஜா, தொட்டாச்சு.
அண்ணா நான் சும்மா பாக்குறது
இல்ல இல்ல, கையில எடுத்தா வாங்கதான் போகணும், கையில எடுத்தா வாங்கதான் போகணும். ஒண்ணு இல்லை, அஞ்சூறு.
அண்ணா
இல்ல இல்ல, ஆமா சார், அஞ்சூறு அஞ்சூறு.
ஓ காசை கொடுங்க அப்பா.
கொடுத்த காசு எல்லாமே ஆனா என்ன குட்டாங்கு குடாங்கு அதை உடைச்ச மாதிரி தான் இதே முடைக்க போது பேர.
சரி பேசாதீங்க பேசாதீங்க.
ஒரு சில்லு, ரெண்டு சில்லு, மூணு சில்லு,
ஆஹ் நாலு ஜில்லு தான், நாலு ஜில்லு தான் பேரு.
பாத்தீங்களே பாத்தீங்களே என்ன செல்ல வட
ஆஹ் இதுதான் இப்ப இல்லாத குறை.
நாலு.
நாலு ஜில்லு முதல்ல முடைச்சு போட்டான், இப்ப இதையும் முடைச்சு போட்டான். சரி ஜோ, நீ வேணுமெண்டாப்ப இன்னும் நீ இது போறதுக்கு இடையில இதுல எத்தனை சில்லு கிடக்கும்
பேச தம்பி.
பாத்தியே? நான் சொன்னேன் பாத்தியா?
என்ன தம்பி
குட்டாங்கு வேலை செஞ்சு போட்டுது, குடாங்கு வேலை செஞ்சு போட்டுது.
பேச போராட்டா.
இங்க எல்லாம் தனித்தனியா வந்துட்டு
ஐயோ அடிக்காதீங்கப்பா, அடிக்காதீங்க, அடிக்காதீங்க. அழாத எப்போ ராசா, அழாத ராசா, அழாத ராசா, அழாத ராசா, அழாத ராசா,
ஆனந்தம் எல்லாத்துக்கும் பிள்ளைய மேனி பிள்ளையோட வந்து போதும். இந்த குட்டங்கோட வந்து பாத்தியா நான் படுற பாடு.
பேசாதீங்க. அது அதை இந்த கூட
வலி வலிக்கிடு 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 முதல் வலிக்கிடு.
அப்பதான் ஓடு.
தோடும் இல்ல போடும் இல்ல டிப்பா உனக்கு. இப்ப இனி கோயில் உனக்கு கோயில் போனா இனி நான் உன்னை பக்கம் வர மாட்டேன்.
நான் எனக்கு கோயில் பக்கம் கேட்கணும். பாப்பு பாப்பு வேற யார் மாறினது?
ஓ வேற யாரும் நான் போறேன் போகிறேன். மானம் கட்டி போனோம்.